Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உன்னை தேடி வந்த காரணத்தை இப்பொழுது தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை கொடுத்து உன் செயல்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி உன்னையே வியப்படைய வைத்த உன் துரோகிகளையும் உன் எதிரிகளுக்கும் நான் இப்பொழுது தண்டனை கொடுக்க வந்தேன். கொடுத்து விட்டேன். அதை உன்னிடத்தில் நான் சொல்லத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் இறைவனை கேட்காமல் தள்ளிவிட்டு போனால் இல்லையே நடக்கும் எதிரான காரியங்களை என்னால் சரி செய்ய முடியாது. நான் சொல்வதை ஒரு கணம் கூர்ந்து கேள். நடப்பது அவனோடு நின்றுவிட வேண்டும் என்று தான் பாடாய்ப்படுகின்றேன். அங்கே நடப்பது உனக்கு எதிராக நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னை அழைக்கின்றேன். சில நிமிடங்களை ஒதுக்கி முழுமையாக கேட்டுவிடு. உன் அப்பாவின் வாழ்க்கை இவனை உன் கண்களுக்கு தெரியவில்லையா? எனக்கு இத்தனை துரோகம் செய்து உன் வாழ்க்கையை இழக்கச் செய்த இவன் உன் கண்களுக்கு தெரியவில்லையா? இது போல கெடு கெடுப்பதற்காக என்னை போல இருக்கும் நல்லவர்களுக்கு தீங்கை கொடுத்து கொண்டிருக்கும் இவர்களை ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று என்னை எத்தனையோ கேள்விகள் கேட்டிருக்கின்றாய். உன்னை போல நானும் அவசரப்பட முடியாதல்லவா? அதனால்தான் பொறுமையாக இருந்தேன். என் அன்பு குழந்தையே, எந்த காரியத்தை எடுத்தாலும் கையில் எடுத்தாலும் பொறுமையாகத்தான் செய்வேன். நல்லதையும் அப்படித்தான், கெட்டதையும் அப்படித்தான். தீயவர்களும் கொடுக்கும் வினையையும் உடனடியாக நான் கொடுத்து விட மாட்டேன். அவன் என்ன செய்திருக்கிறான் என்று ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் அவனுக்கு நான் தண்டனை கொடுப்பேன். அதற்கு கால அவகாசம் தேவையல்லவா? அந்த நேரத்தை தான் நான் எடுத்துக்கொண்டேன். என் அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் நீ அவனிடத்தில் தலைகுனிந்து வைக்க வேண்டும் என்று நினைத்தாயா? உன் நல்ல காரியங்களை அவன் தடுத்து அதனால் நீ வருத்தப்படுவாய் என்று நினைத்தாயா? வேண்டாம், இனி எதுவுமே இனி அப்படி நடக்காது. என்னிடமும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் இப்போது அவனை அழிக்கும் இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். அழிவை கொடுக்கும் இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். அழித்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அதற்கு நீயும் எனக்கு துணை புரிய வேண்டும் அல்லவா? அந்த துணை புரிய வேண்டும் என்பதற்கான என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை நீ கேட்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான வாழ்வு திரும்பிவிட்டது. மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்வில் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. நீ எதிர்பார்த்தது உன் வாழ்க்கையில் உன்னை ஆச்சரியப்படுத்தும் விதமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. தடுத்து நிறுத்திய வேடிக்கை பார்க்க இங்கே ஆள் இல்லை என்று நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று ஒவ்வொரு நாளும் நான் சொல்வதை நடத்தி காட்டுகிறேன். அந்த இடத்தில் நீ என் குழந்தையே, நீ ஏமாளியாக வாழ்ந்தது போதும். யாரையும் ஏமாற்றமும் வேண்டாம், ஏமாளியாகவும் வேண்டாம். நல்வாழ்க்கையை நல்குணத்தோடு நடத்தி உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.